எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதம் மூன்று கிரகங்கள் நல்ல ஒரு வலுவான ஒரு நிலையில நன்மை செய்ய கடமைப்பட்டிருக்கு. அந்த கிரகங்கள் மூலமாக என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்க போகுது, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உங்களோட ஏற்றத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி மேஷராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். மேஷ ராசியில பரணி நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். பரணி நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சுக்கிரன். சரி, இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய நிலை வந்து பார்க்கும்போது இந்த மாதுடைய அதாவது ஜூன் மாதம் முதல் வாரம் வரைக்குமே பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் இவங்க ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு தன்மையான தன்மையில இல்லை. சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். செவ்வாய் ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் ராசிக்கு நான்காம் இடத்துல நீசமா இருக்கார். அதன் பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பயிற்சியாகிறார். ரெண்டாவது சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த முதல் வாரம் வரைக்குமே சூரியன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதனோட சேர்க்கை பெற்றிருப்பார். அதன் பிறகு புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி, ஆறாம் அதிபதியோட சூரியன் சேர்றப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேச்சுல கொஞ்சம் கனிவு தேவை. சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக்கை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை நீங்க எடுத்துக்கணுங்க. சரிங்களா? எந்த ஒரு செயல்லையும் கொஞ்சம் அந்த ஃபர்ஸ்ட் வாரத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க தள்ளி போடுறது சிறப்பா இருக்கும். முக்கியமான விஷயங்களை தள்ளி போடுறது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்க்கும்போது நல்ல ஒரு பேச்சு சாதுரியம் உங்ககிட்ட வெளிப்படும், நல்ல ஒரு வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயம் அந்த காலத்துல உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி ஐந்தாம் இடத்துல அமரும் போது கண்டிப்பாக நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களோட வாழ்க்கையில தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நீங்க ஏதாச்சும் ஒரு வேலைக்காக நீங்க அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஒரு இன்டர்வியூக்காக போக போறீங்கன்னா கண்டிப்பாக அதுல உங்களுக்கு வெற்றி வாய்ப்பினுடைய சதவீதம் சற்று அதிகமா இருக்கு. கம்பேரிங் டு மற்ற ராசி நட்சத்திரத்தை கம்பேர் பண்ணும்போது பரணியில பிறந்தவங்களுக்கு சற்று அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா திருமணமான பெண்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இன்னும் கிடைக்காம காலதாமதமாய் கொண்டிருக்கிறதோ அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா குரு ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைந்து பாக்கியத்தை பார்க்கிறார்.
நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா குரு ராசிக்கு ஏழாம் இடத்தை பிறகு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்களால் நல்ல ஒரு ஆதாயம், அவர்களால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா கேதுவோட சேர்க்கை பெற்றிருப்பார். பொதுவாக அந்த செவ்வாய் கேதுவுடைய சேர்க்கையானது பொறுமையை கொடுக்கும், நிதானத்தை கொடுக்கும். எந்த ஒரு சூழலையும் அவசரப்படாம அந்த காரியத்தை செயல்படுறதுக்கான சில விஷயங்களை வந்து செவ்வாய் வந்து உண்டு பண்ணி கொடுப்பார். சரிங்களா? அவசரத்தை குறைப்பார் இந்த கேது, நிதானத்தை கொடுப்பார். சரிங்களா? ரெண்டாவது ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல சனி பகவான் இருந்தாலும் கூட லாபஸ்தானத்துல ராகு இருக்கா. இந்த மாதம் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், ராகு, சுக்கிரனுடைய நிலை ரொம்ப சிறப்பா இருக்கு. ஏன்னா ராகு லாபஸ்தானத்துல உட்காரும் போது நிச்சயமாக நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு வருமானத்தையும் தொழில் மேன்மையும் அவர் வந்து கொடுப்பார். ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல நிறைய செலவுகளும் இருக்கும், அதே மாதிரி வருமானம் நிறைய வரும். ரெண்டுமே ஒரு கல கலப்பு பலன்களாக தான் வந்து பாத்தீங்கன்னா மேஷம் பரணியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை குறைச்சிக்கங்க, கொஞ்சம் பணத்தை சேமித்து வைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. ஏன்னா இந்த டைம்ல தான் நீங்க சேமிச்சு வச்சா பின்னாடி ஃபியூச்சர்ல உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்த ஜென்ம சனி ஆரம்பிக்க போகுது, அதுக்காக தான் சொல்றேன். ரெண்டாவது இந்த மாதத்துல இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை பெற்றிருப்பாங்க. உங்களோட முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். எடுத்த காரியத்தில் ஜெயிச்சு காப்பீங்க, இல்லைன்னா என்ன இருப்பீங்க. சரிங்களா? அதாவது ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னா அந்த காரியத்தை எப்படியாச்சும் செஞ்சு முடிச்சிருங்க. ரெண்டாவது இந்த காலகட்டங்கள்ல வேலை மாற்றம் செய்யறதுக்கு ஒரு உகந்த ஒரு நேரம். குறிப்பா வேலை ரீதியா ஏதாச்சும் நீங்க வந்து ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போறது, அல்லது இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் ஆகி இன்னொரு நிலைமைக்கு ஹையர் லெவலுக்கு போறது. ஸோ இத்தகைய அமைப்புகள் எல்லாம் இந்த சூரியன் புதனுடைய சேர்க்கையானது கொடுக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா குருவும் பாத்தீங்க அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு தன்மையில சூரியனை வலுப்படுத்துவார். சரிங்களா? அப்போ புத்திர பிராப்தி உறுதியாக உண்டு, அதிர்ஷ்டம் உறுதியாக கிடைக்கும், வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதே மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றத்தை படிப்பு சார்ந்த விஷயங்களை கொடுக்கும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கும் அந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். நல்ல ஒரு தேக பலம், ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக நீங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால் வரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள், பிரச்சனைகள் எல்லாமே மெல்ல மெல்ல சரியாகும். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் ராசிக்குள்ள நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. திருமணத்துக்கான முயற்சிகள் நிச்சயமாக நல்லா இருக்கும். காதல் திருமணம் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையார் மூலமாக சில நல்ல காரியங்கள், சில சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக வாழ்க்கையில நடக்கும். கொஞ்சம் மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு கவலைகள் இல்லாம ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நிலையை நோக்கி நகரத்துக்கான சில விஷயங்களை சுக்கிரன் கண்டிப்பாக கொடுப்பார். ரெண்டாவது வருமானம் அதிகரிக்குங்க. சரிங்களா? அதாவது இந்த டைம்ல பாத்தீங்கன்னா பிசினஸ்ல ஒரு பெரிய ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிறது, ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது, ஒரு தொழில் மேன்மை ஏற்படுறது. ஸோ அது எல்லாத்துக்கும் இந்த காலகட்டம் கண்டிப்பாக உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்கள் வாங்குறது, விற்கிறது, இது எல்லாமே சிறப்பா இருக்கும்.
அது சார்ந்த முயற்சிகள் எடுக்கும் போது கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பா நீங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால வந்து இந்த டைம் வந்து கண்டிப்பாக மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் நன்றாகவே இருக்கு. நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துல பார்க்கும்போது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி காலை எட்டு ஐம்பது மணி முதல் ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி இரவு எட்டு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. சந்திராஷ்டம நாட்கள் காலகட்டத்தில் பார்க்கும்போது மன ரீதியாகவும் கொஞ்சம் உடல் ரீதியாகவும் கொஞ்சம் குழப்பங்கள் சற்று அதிகமாக இருக்கும். காரணம், சந்திரன் எட்டாம் இடத்துல நீசமாக இருப்பாருங்க. செவ்வாயும் பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேதுவோட சேர்க்கை பெற்று எட்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ நீங்க செய்யற செயல்களால தான் நீங்க பிரச்சனைகளை மாட்டுவீங்க. சரிங்களா? பிரச்சனை உங்களை தேடி வரதை விட நீங்களா தான் பிரச்சனைகளை மாட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். அப்போ தேவையில்லாம புதிதாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். எந்த ஒரு செயலையும் மூக்கை வந்து நுழைக்க வேண்டாம். சரிங்களா? இருக்கிறதே போதுன்ற ஒரு எண்ணத்தோட நீங்க வந்து வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகும்போது நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தேவையில்லாம நீங்க வந்து ஒரு பிரச்சனையில ஒரு விஷயத்துல நீங்க வந்து ஈடுபடும் போது தலையிடும் போது தான் நீங்க பிரச்சனைகளை மாட்டுவீங்க. அதனால வந்து நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருந்துகிட்டா இந்த காலகட்டங்கள் இந்த சந்திராஷ்டம நாட்கள் பெருந்தளவுக்கு பிரச்சனையை கொடுக்காது. அதே மாதிரி இந்த நாட்கள்ல ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. பேச்சிலையும் கொஞ்சம் கனிவு நீங்க எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.